அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, ரமலானை நிறைவு செய்து அடுத்து ஒரு உன்னதமான ஒரு அமலை செய்வதற்காக முழு உலகத்திலும் முஸ்லிம்கள் எல்லாம் தயாராகி கொண்டிருக்கிற ஒரு நேரம் இது. சங்கையானவர்களே, இஸ்லாத்தினுடைய ஐம்பெரும் கடமைகளில் ஐந்தாவது கடமையான மிக உன்னத கடமையான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போல ஒருவர் ஹஜ்ஜுடைய பிரயாணத்தை மேற்கொள்கிறார், அங்குள்ள கிரியைகளை எல்லாம் முழுமையாக நிறைவேற்றி தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடாமலும் யாருடைய மனது புண்படும்படி பேசாமலும் ஹஜ்ஜை நிறைவேற்றி யார் வீட்டுக்கு திரும்புவாரோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்று பிறந்த பாலகனை போன்று பாவங்கள் இல்லாத நிலையில் அவர் வீடு திரும்புகிறார் என்று சொன்னார்கள். சங்கையானவர்களே, அப்படிப்பட்ட உன்னதமான ஒரு அமலை நிறைவேற்றுவதற்காக முழு உலகத்திலிருந்தும் முஸ்லிம்கள் பயணமாகி கொண்டிருக்கிறார்கள். அதோடு நாம் இன்னும் ஒரு சில நாட்களில் சந்திக்க இருக்கிற ஈதுல் அல்ஹா என்ற தியாக திருநாள், நம்ம தமிழ்ல சொன்னா பக்ரீத் பெருநாள், அந்த நாளினுடைய உன்னதமான ஒரு முக்கியமான ஒரு அமலே குர்பானி என்ற அந்த அமல்தான். குர்பான் அப்படிங்கிறது ஹிந்தி வார்த்தை, உருது வார்த்தை, ஃபாரிசி வார்த்தை. குர்பான் என்றால் தியாகம் செய்தல் என்று அர்த்தம். ஷரியத்துடைய அந்த வழக்கு சொல்படி அல்லாஹுவுக்காக வேண்டி ஒரு பிராணியை அறுப்பதற்கு குர்பானி என்று சொல்லப்படும். சங்கையானவர்களே, இந்த குர்பானி என்ற இந்த அமல் ஏதோ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலிருந்து வந்ததல்ல. என்றைக்கு முதல் மனிதர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தானோ அன்று முதல் கொண்டு வருகின்ற ஒரு அமல்தான் குர்பானி. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, முதல் மனிதர் ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய தாயார் அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். இப்ப ரெண்டு பேர் பூமிக்கு வர்றாங்க, மனித இனத்தை பெருக்க வேண்டும். அப்ப மனித இனம் பெருகணும்னா அதுக்கு திருமணம் என்ற ஒரு விஷயம் தேவை. எப்படி திருமணம் செய்யறது? அன்றைய காலத்தில் அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட ஒரு சட்டத்தை, ஒரு அமைப்பை ஏற்படுத்தினான். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒவ்வொரு பிரசவத்திலையும் ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை பிறக்கும். ஒரே பிரசவத்துல ரெண்டு குழந்தை, ஆனா ரெண்டு ஒரே இனமாக இருக்காது, ஒரு ஆண் ஒரு பெண்.
அடுத்த பிரசவத்திலே ஒரு ஆண் ஒரு பெண், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு குழந்தைகளாக பிறக்கும். எப்படி திருமணம் செய்யணும்? முதல் பிரசவத்தில் பிறந்த ஆண் குழந்தை இரண்டாவது பிரசவத்தில் பிறந்த பெண் குழந்தையை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு அமைப்பு அல்லாஹு தாலா ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமினுடைய மக்களில் ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் பேர் ஹாபில், அவர் ஆடு மேய்க்கிற தொழில் செய்கிறவராக இருந்தார். இன்னொரு பேர் காபில், இன்னொருத்தர் அவர் விவசாயம் செய்யக்கூடியவராக இருந்தார். இப்போ இங்க என்ன பிரச்சனைனா, காபில் எந்த பெண்ணை திருமணம் செய்கிறாரோ அந்த பெண் அழகு குறைந்தவங்க. ஹாபில் எந்த பெண்ணை திருமணம் செய்கிறாங்களோ அவங்க ரொம்ப அழகானவங்க. இதனால காபிலுக்கு வந்த பொறாமை, அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பிறந்த பெண்ணையே நான் திருமணம் செய்வேன், அவங்க தான் அழகா இருக்கிறாங்க. ஆனால் அன்றைய திருமண சட்டம் அப்படி அல்ல, வேற வேற பிரசவத்துல பிறந்த குழந்தைங்க தான் நிக்கா செய்யணும். இப்பொழுது இரண்டு பேருக்கும் இடையிலே கருத்து மோதல்கள், பிரச்சனைகள் தோன்றுகிறது. இப்ப அல்லாஹு தாலாவே அதற்கு முடிவையும் சொன்னான். ரெண்டு பேருமே என்ன செய்யுங்க, உங்களுடைய குர்பானியை அல்லாஹுவிடத்தில் நிறைவேற்றுங்கள். யாருடைய குர்பானி அல்லாஹுவிடம் ஏற்றுக்கொள்ளப்படுகிறதோ அவருக்கு தான் அந்த அழகான பெண்ணு. இப்போ அந்த ஹாபில் அவர் ஆடு மேய்க்கிறவர், அவர் என்ன செய்கிறார், தன்னுடைய ஆடுகளில் நல்ல கொழுத்த ஆட, ஆரோக்கியமான நல்ல ஆட்டை அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் செய்கிறேன் என்ற தூய்மையான எண்ணத்தோடு அவர் அதை அறுத்து பலியிடுகிறார். அறுத்தா அதை சாப்பிடக்கூடாது, அறுத்து விட்டு வந்துடணும். அந்த ஆடு அங்கேயே தான் இருக்கும். அடுத்து இவர் ஹாபில், காபில் இவர் விவசாயம் செய்கிறவர். இவர் தன்னுடைய விவசாயத்தில் வந்த பொருளில் அவர் நெல் என்ன செஞ்சிருந்தார், போட்டிருந்தார். அதில் கருக்காயா எடுத்தார். இப்போ நம்ம ஜும்மாவில் காசு போடுறதையே பார்த்தீங்கன்னா கிழிஞ்ச நோட்டாக போடுறது. ஏன்னா அதெல்லாம் தர்மம் செய்கிறதுக்கு நம்ம ஒதுக்கி வச்சிருக்கிறது. அந்த மாதிரி ஹாபில் என்ன செஞ்சாருன்னா கருக்காயா எடுத்தார். எதெல்லாம் நெல் இல்லையோ அந்த மாதிரி எடுத்துட்டு வந்து வச்சுட்டார். அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று எப்படி தெரிஞ்சுக்கிறது? வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வரும், எதை நெருப்பு கரிச்சிருதோ அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று அர்த்தம். அந்த ஹாபில் மன தூய்மையோடு அல்லாவுக்காக தர்றோம், அது உயர்ந்ததாக இருக்கணும், சிறந்ததாக இருக்கணுங்கிற அந்த எண்ணத்தோடு மன நிறைவோடு அவர் குர்பானி தருகிறார். ஆனா காபில் இருக்கிறாரு, அவரும் குர்பானி தர்றாரு. என்ன, தன்னிடத்தில் இருக்கிற அல்லாவுக்காக தர்றாரு. ஆனால் அவரிடத்தில் மன நிறைவு, மன ஊசலாட்டம், ஐயோ தரணுமா போகுதே. அதனால என்ன செஞ்சாருன்னு, எது ஆகாதோ, எதை பயன்படுத்த முடியாதோ அப்படிப்பட்ட கற்காயை கொண்டு வந்து வச்சிடுறார். ஆனால் அல்லாஹ்வினுடைய நாட்டம், அல்லாஹ் உள்ளங்களை அறிந்தவன். அதனால அந்த ஹாபில் மன நிறைவோடு அல்லாவுக்காக தன்னுடைய அந்த கொழுத்த பிராணியை அறுத்தாரே, அதை நெருப்பு வந்து கரித்து செல்கிறது.
இப்ப அந்த அழகான பெண்ணை யாரு நிக்கா செய்யணும்னா ஹாபில் தான் நிக்கா செய்யணும். ஆனாலும் அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்ற, இன்னமா யதகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன். நீங்க ரெண்டு பேரும் குர்பானி கொடுத்தீங்க, அதில் யார் முத்தக்கியாக அல்லாஹுவை அஞ்சி நடப்பவராக அல்லாஹுவை பயந்தவராக இருந்தாரோ அப்படிப்பட்டவருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். ஆனாலும் இந்த கருத்து மோதல் நின்றபாடில்லை. வரலாறுகளில் எழுதப்படுகிறது, முதல் கொலையே அன்னைக்குத்தான் நடக்குதாமா. காபிலுக்கு அப்பவும் மன பொருத்தம் இல்லை. இது அல்லாஹ் செய்த முடிவு, அல்லாஹ் நமக்கு இதைத்தான் நாடி இருக்கிறான், நம்ம இதை பொருந்தி கொள்ள வேண்டும் என்ற அந்த உள்ளம், அந்த மனப்பக்குவம் இல்லாததினால் காபில் ஹாபில கொலை செஞ்சு விடுகிறார். எனவே சங்கையானவர்களே, சொல்ல வந்த நோக்கம் இதுதான். குர்பானி என்பது ஹசரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்றைக்கு இந்த உலகத்தில் தோன்றினார்களோ அன்றிலிருந்து தொன்று தொட்டு வருகின்ற ஒரு அமல் தான் இந்த குர்பானி என்ற அமல். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்க்கையை பற்றி வரலாறுகளில் எழுதப்படும். 3 நேரம் தொடர்ந்து வயிறார அவர்கள் சாப்பிட்டதாக வரலாறில் எங்குமே காண முடியாது. ஒரு நேரம் சாப்பிட்டாங்கன்னா இன்னொரு நேரம் பட்னியா இருப்பாங்களாம். அது வறுமை அல்ல, நபி அவர்கள் தேர்ந்தெடுத்து கொண்ட எளிமை. ஒரு தடவை அல்லாவே கேட்கிறான், நம்ம ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருகிறார்கள். அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் படுகிற சிரமங்களை எல்லாம் அல்லாஹ் பார்க்கிறான், எனவே நீங்கள் மட்டும் விரும்பினால் இதோ இங்கு பார்க்கிற இந்த உஹது மலை அல்லாஹ் அதை தங்கமாக்கி தருகிறானாம். உஹது மலைனா நம்ம நினைச்சும் சாதாரண மலையா இருக்கும். உம்ரா போயிருந்த போது பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 5-6 கிலோமீட்டர் தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. அது முழுவதும் உஹது மலைங்களாமா. அந்த மலையை அல்லாஹ் கேட்டான், நபியே நீங்க விரும்பினீங்கன்னா இந்த மலை முழுவதையும் நாம் தங்கமாக்கி தந்துடுறோம். ஆனால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னைக்கு சொன்ன பதில் இதுதான், யா அல்லாஹ், ஒரு நேரம் உன்னிடம் கேட்டு உண்ண வேண்டும், மறுநேரம் பசியோடு இருக்க வேண்டும் என்று எளிமையை தேர்ந்தெடுத்தார்கள். ஆனால் அப்படிப்பட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை எழுதப்படுகிறது, வரலாறுகளில் ஹதீஸ்களில் வருகிறது. ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அகாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஷர சினீன ஃபில் மதீனா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 ஆண்டுகள் மதீனாவில் இருந்தார்கள். அந்த 10 வருடமும் யுலஹி, நபி அவர்கள் குர்பானி கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சங்கையானவர்களே, அவங்க சாப்பிட்றதுக்கு சரியான உணவு கிடையாது, சாப்பாடு இல்லை நேர நேரத்துக்கு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வளமை இப்படி இருந்தது. மதீனாவில் அவர்கள் வாழ்ந்த 10 ஆண்டுகளில் எந்த ஒரு வருடமும் அவர்கள் குர்பானி கொடுக்காமல் இருந்ததாக சரித்திரத்தில் கிடையாது. இன்னும் சஹாபாக்களையும் ஆர்வமூட்டினார்கள். சஹாபாக்களும் எல்லோரும் வசதியானவங்களாம் இல்லை.
ஒரு சில சஹாபாக்களை விரல் விட்டு எண்ணி விடலாம், அவங்க தான் வசதியானவங்க. மீதி இருந்த அதிகமான சஹாபாக்கள் எல்லாம் அன்றாட காட்சிகள். அன்னைக்கு வேலைக்கு போனால் அன்றைய தேவைகள் பூர்த்தியாகும். அப்படிப்பட்ட ஒரு குடும்ப சூழ்நிலை, ஒரு பொருளாதார சூழ்நிலை. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களையும் ஆர்வமூட்டினார்கள், எல்லாம் குர்பானி செய்யுங்க. நீண்ட ஒரு ஹதீஸ். சஹாபாக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், நாங்கள் ஏன் குர்பானி செய்ய வேண்டும்? இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹாதா சுன்னத்து மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம். இந்த குர்பானி என்பது நம்முடைய மார்க்க தந்தை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. நம்மெல்லாம் வரலாறுல படிச்சிருக்கிறோமல்ல, ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 3 நாட்கள் தொடர்ந்து கண்ட கனவு, தனது மகனை அறுத்து பலியிட வேண்டும். அல்லாஹ் அவர்களை சோதனை செய்தான், பரீட்சை செய்தான். அல்லாஹுவினுடைய அன்பு உள்ளத்தில் மிகைத்திருக்கிறதா அல்லது பல ஆண்டுகள் தவமிருந்து பெற்ற அந்த குழந்தையின் அன்பு உள்ளத்தில் இருக்கிறதா? ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவியிடத்துல சொல்றாங்க, 3 நாள் தொடர்ந்து இந்த மாதிரி கனவு, இது அல்லாஹ்வினுடைய கட்டளையாகத்தான் இருக்கும். அவங்களும் சொன்னாங்க, இது அல்லாஹ்வுடைய கட்டளைன்னா செய்யுங்க. மகனை அழைத்து கொண்டு அறுக்கும் இடத்துக்கு செல்லுகிறார்கள், கத்தியை தீட்டுகிறார்கள். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய கழுத்துல வைக்கிறாங்க. ஆனால் கத்தி அறுபடவில்லை. காரணம், அல்லாஹ்வினுடைய நோக்கம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமின் உயிர் விட வேண்டும், அறுபட வேண்டும் என்பதல்ல நோக்கம். அல்லாஹ் ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய உள்ளத்தை தான் பரீட்சை செய்தான். நமக்கெல்லாம் தெரியும், கடைசியில் அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ஒரு ஆட்டை கொண்டு வந்த ஆட்டை அறுத்தார்கள். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மில்லத்த அபீக்கும் இப்ராஹிம். இந்த குர்பானி என்பது நம்முடைய மார்க்க தந்தை ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமினுடைய ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. அடுத்து சஹாபாக்கள் கேட்டாங்க, ஃபமாலனா ஃபீஹா யா ரசூலல்லாஹ், சரி அப்படி குர்பானி செய்யறமே, குர்பானி கொடுக்கிறோமே, அதனால் நமக்கு என்ன நன்மை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களாமா, பிகுல்லி ஷஅரத்தின் ஹசனா, நீங்கள் எந்த பிராணியை அறுத்து பலியிடுகிறீர்களோ அந்த பிராணியினுடைய ஒவ்வொரு முடி அளவு, ஒவ்வொரு ரோமத்தின் அளவு அல்லாஹு தாலா உங்களுக்கு நன்மையை தருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, குர்பானி என்பது மிக உன்னதமான ஒரு அமல். அதனால தான் இப்படியும் ஹதீஸ்ல வருது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, கியாமத்துடைய நாளையில், நாளை மறுமை நாளையில் அந்த சிராத்துல் முஸ்தகீம் அப்படிங்கிற ஒரு பாலம் ஒன்று இருக்கும். அந்த பாலத்தை கடக்க வேண்டும்.
யார் அந்த பாலத்தை கடந்து செல்கிறாரோ அவர் சொர்க்கம் செல்வார். யார் கடக்க முடியாம கீழே விழுகிறாங்களோ கீழே நரகம் இருக்குமாமா. சரி, அந்த பாலம் எப்படி இருக்கும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், முடியை விட மெல்லியதாகவும் வாளின் நுனியை விட கூர்மையானதாகவும் இருக்கும். அப்ப அந்த பாலம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஆனால் ஹதீஸில் வருகிறது, சில மனிதர்கள் அந்த பாலத்தை மின்னல் வெட்டி மறைகின்ற நேரத்தில் கடந்து விடுவார்கள். இன்னும் சிலர் வாகனத்துல போவாங்களாமா. யார் அந்த மக்கள்? யார் இந்த உலகத்தில் குர்பானி செய்தார்களோ அவர்களினுடைய வாகனம் அவர்களுக்கு, அவர்களுடைய அந்த பிராணி நாளை மறுமை நாளையில் அந்த பாலத்தை கடக்கும் வாகனமாக மாறி அவர்களை கடக்கச் செய்யும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே சங்கையானவர்களே, ஒரு உயிருக்கு பகரமாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் என்ற அந்த உன்னத உயிருக்கு பகரமாக ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த ஒரு அமல்தான் அந்த குர்பானி என்ற அமல். எனவே அந்த அமலைத்தான் நம்ம அந்த ஈதுல் அல்ஹாவுடைய அந்த தினத்துல நாம் செய்ய போறோம். எனவே அந்த அமல் மிக உன்னதமானது. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் குர்பானி கொடுக்கும் போது அந்த பிராணியிலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் இந்த பூமியில் விழுந்தவுடன் அல்லாஹு தாலா உங்களது பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுகிறான். அடுத்து விழுகிற ஒவ்வொரு சொட்டு ரத்தத்துக்கும் அல்லாஹு தாலா உங்களது பாவங்களை மன்னிக்கிறான் என்று சொன்னார்கள். எனவே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்குண்டான ஒரு அமல் தான் இந்த குர்பானி என்ற அமல். எனவே சங்கையானவர்களே, அதனாலதான் இஸ்லாம் இருக்குது ரெண்டு வகையான வணக்கங்களை நம் மீது கடமையாக்கி இருக்கிறது. ஒன்று இருக்கு உடல் ரீதியான வணக்கம், தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், குர்ஆன் ஓதுகிறோம், திக்ரு செய்கிறோம், இதெல்லாம் உடல் ரீதியான வணக்கம். இன்னொன்று இருக்குது பொருள் சார்ந்த வணக்கங்கள், ஜகாத் கொடுக்கிறது, அதே மாதிரி நீங்கள் சதக்கா தான தர்மங்கள் செய்யறது, ஹஜ்ஜு உம்ரா செய்யறது, குர்பானி கொடுக்கிறது, இதெல்லாம் பொருள் ரீதியான வணக்கங்கள். இந்த இரண்டு வணக்கங்களை கொண்டுமே மனிதனுக்கு உயர்ந்த அந்தஸ்துகளும் அவனது வாழ்க்கையில் வருகிற சிரமங்களுக்கு அல்லாஹு தாலா அதுல தீர்வை வச்சிருக்கானா. வரலாறுல எழுதப்படுது, ஹசரத் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஒரு சாலிகான ஒரு வாலிபர் அவங்களுடைய நண்பராக இருந்தாராமா. அன்னைக்கு ஒரு வளமை, மலக்குல் மௌத், உயிரை வாங்கக்கூடிய மலக்கு கண்ணுக்கு தெரியுவாராமா. அப்ப அந்த மலக்கு ஒரு தடவை வர்றாரு, வந்து நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிடத்துல சொல்றாரு, உங்களுடைய இந்த நண்பர் சாலிகான நல்ல அந்த வாலிபர் இருக்கிறாரே, அவர் இன்னும் 3 நாள்ல மௌத்தாயிருவாரு, அவருடைய அஜல், அவருடைய அந்த தவணை இந்த உலகத்துல முடிஞ்சிருச்சு. 3 நாள் கழியுதானா. தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு கடுமையான கவலை, ரொம்ப நல்ல மனிதராச்சு, இவருக்கு அல்லாஹ் இப்படி ஒரு தக்தீர் எழுதியிருக்கிறானா, மிகவும் கவலை கொள்கிறார்கள். ஆனா 3 நாள் முடியுது, அப்போ அவர் ஹயாத்தோட தான் இருக்கிறார். மறுபடியும் மலக்குல் மௌத் ஹசரத் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை சந்திக்க வர்றார்.
அப்போ தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, இன்னும் 3 நாள்ல அவர் மௌத்தாயிருவாருன்னு சொன்னீங்களே, ஆனால் அவர் ஹயாத்தா தானே இருக்கிறாரு. அப்போ ஹசரத் மலக்குல் மௌத் அவங்க சொன்னாங்களாமா, 3வது நாள் அவரது உயிரை வாங்குவதற்கு நான் தயாராக ஆனேன். ஆனால் அல்லாஹு தாலா என்கிட்ட சொன்னா, மலக்குல் மௌத்தே அவருடைய உயிரை வாங்காதீங்க, அவருக்கு தவணைக்கால என்னமோ முடிஞ்சிருச்சு. ஆனால் நேற்று ஒரு யாசகர் வந்தார், வந்து அவருடைய வீட்டு வாசல் முன்னாடி நின்று யாசகம் கேட்டார். அவருடைய தேவைகளை முறையிட்டார். முறையிட்டு ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு சொல்லி கேட்டார். இந்த வாலிபருடைய உள்ளத்தில் வந்த இரக்கம், ஒரு 20 தீனார் எடுத்து அந்த மிஸ்கீனுக்கு, அந்த ஏழைக்கு தர்மமாக கொடுத்தார். அவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவர், உணவில்லாத நிலைமை, ஆடை இல்லாத நிலைமை. இந்த 20 தீனாரை பார்த்தோன்னே அவருக்கு உள்ளத்தில் சந்தோஷமாயிருச்சு. அவர் சொன்ன மனசார துவா செஞ்சாராமா, இவர் கொடுத்த ஒவ்வொரு தீனாருக்கு பதிலாக அல்லாஹ் அவருக்கு ஒரு வருஷம் ஆயுள் அதிகமாக்கட்டும் துவா செஞ்சிடறார். அப்போ 20 வருஷத்துக்கு 20 தீனாருக்கு 20 வருஷம் அதிகமாயிருச்சு. அல்லாஹ் சொன்னானாமா, அந்த மிஸ்கீனுடைய துவாவை நான் ஏற்றுக்கொண்டேன், அதனால் அவருடைய ஆயுளில் 20 வருஷத்தை அதிகமாக்கிட்டு 20 வருஷம் கழிச்சு தான் இனி அவருக்கு மவுத்து. சங்கையானவர்களே, நாம் செய்கிற அந்த 1 ரூபா 2 ரூபாயாக இருந்தாலும் அதனுடைய பிரதிபலன் நமது கண்களுக்கு தெரியாது, அதை அறிந்தவன் அல்லாஹுதான். எனவே நம்முடைய வாழ்க்கையில் வர சிரமங்கள், துன்பங்கள், பிரச்சனைகளுக்கு மிக எளிய வழி என்னன்னு சொன்னால் அல்லாஹுவினுடைய கட்டளைகளை நிறைவேற்றுவதில் தான் மிக சிறந்த தீர்வுகள் இருக்கிறது. எனவே இந்த குர்பானி என்பது அப்படித்தான். அதனால தான் சொல்லுவேன், ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாங்க, ஒரு ஆட்டை அறுத்து குர்பானி கொடுங்க. என்னன்னா ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச ஒரு அமல், இந்த அமலின் பரக்கத்தின் காரணமாக அவருடைய உயிர் திரும்பவும் வரலாம் அல்லது அவருக்கு ஆரோக்கியம் கிடைக்கலாம் என்ற எண்ணத்தில் தான் அந்த அமல்கள் செய்யப்படுகிறது. எனவே சங்கையானவர்களே, இப்போ வருகிற அந்த குர்பானி என்பது மிக முக்கியமான அமல். யார் கொடுக்கணும்? உலமாக்கள் கிதாபில் எழுதுறாங்க, 40,000 ரூபா பணம் தன்னுடைய கடன்கள் எல்லாம் இல்லாமல் தன்னுடைய தேவைகளை விட அதிகமாக யார் இடத்துல 40,000 ரூபா பணமாகவோ அல்லது தங்கம் வெள்ளி பொருளாகவோ யாரிடத்துல இருக்குமோ அவங்கெல்லாம் குர்பானி கொடுக்கறது கடமை. அதனால யாரிடத்துல இந்த மாதிரி ஒரு பொருளாதார நிலை இருக்குமோ அனைவருமே குர்பானி கொடுக்க முயற்சி செய்ய வேண்டும். குர்பானியில சிறந்தது ஒரு ஆடு வாங்கி தர்றது சிறந்தது, அதுதான் மிக உயர்ந்த ஒரு அமல். இல்லை அது எங்களால் முடியாது, குறைஞ்சது என்ன செய்யறது, கூட்டு குர்பானிலையாவது சேர்றது. இது மாதிரியான அமல்கள் நம்முடைய பொருளாதாரத்தில் தேவையில்லாத செலவுகள், தேவையில்லாத நோய் நொடிகள் வருவதை விட்டும் அல்லாஹு தாலா தடுப்பதற்கு இந்த அமல்கள் காரணமாக இருக்கிறது. எனவே சங்கையானவர்களே, அந்த குர்பானி என்ற அமல் இன்னும் உலமாக்கல் கிதாபுல நிறைய எழுதுறாங்க.
ஒருத்தர் என்னங்க வசதியானவர், அவரிடத்தில் நிறைய வசதி இருக்குது, அவருக்கு கடமை. அது அல்லாமல் தன்னுடைய குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாத்து பேர்லையும் குர்பானி கொடுக்கிறது சிறந்ததாக இருக்கிறது. ஒருத்தர் தன்னுடைய கடமையை நிறைவேற்றிட்டார். அடுத்தது தன்னுடைய மருகுமானவர்கள், அவங்க அம்மா அத்தா உயிரோடு இல்லை, அல்லது மிக அவருடைய வாழ்க்கையில நெருக்கமாக இருந்தவங்க இன்னைக்கு மௌத்தாயிட்டாங்க, அவங்க பேரில் குர்பானி கொடுக்கிறது, இதுவெல்லாம் அவர்களுக்கு நன்மையாக சென்றடைகிறது. இன்னும் கிதாபில் எழுதுறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரால குர்பானி செய்யறது. நம்ம பார்க்குற சஹாபாக்களினுடைய சிலரின் வளமை, ஒரு ஆடு தன்னுடைய பெயரால தனக்கு கடமையானது கொடுப்பாங்களாமா, இன்னொரு ஆட்டை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெயரால் குர்பானி கொடுத்தார்கள். எனவே சங்கையானவர்கள், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு அமல் தான் அந்த குர்பானி. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக இப்படி சொன்னாங்க, மன்கான லஹு சாத்துன் ஃபலம் யுலஹி. ஒருத்தர் இடத்துல குர்பானி செய்யறதுக்கு உண்டான வசதியெல்லாம் இருக்குது, ஆனாலும் அவர் ஃபலம் யுலஹி குர்பானி செய்யவில்லை என்றால் ஃபலா யக்ரபன்ன முசல்லானா. நபி அவங்க சொன்னாங்க, ஈதுடைய அந்த தினத்தன்று நம்முடைய தொழுகை இடத்திற்கே அவர் வர வேண்டாம் என்று சொன்னார்கள். அப்படின்னா அது எவ்வளோ ஒரு உன்னதமான ஒரு மிக வலியுறுத்தப்பட்ட ஒரு அமலாக இருந்திருந்தால் நபி அவர்கள் இந்த வார்த்தையை உபயோகித்திருப்பார்கள். எனவே சங்கையானவர்கள், அப்படிப்பட்ட உயர்ந்த அமல்தான் அந்த குர்பானி. எனவே யார் யாருக்கெல்லாம் வசதி இருக்குதோ அவர்கள் அனைவரும் இந்த அமலை செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இது போன்ற அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக. சங்கையானவர், அதே போல வருட வருடம் நம்ம பள்ளிவாசல் சார்பாக கூட்டு குர்பானி என்பதாக செஞ்சிட்ருக்கிறோம். போன வருஷம் மாதிரி இந்த வருஷம் அந்த கூட்டு குர்பானி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பங்கு 4200 ரூபா, ஒரு பங்கு 4200 ரூபா. யார் அந்த குர்பானி கூட்டில் சேர்றாங்களோ அவங்களுக்கு உண்டான அந்த பங்கு கறி அவங்களுடைய வீட்டுக்கே கொண்டு வந்து டோர் டெலிவரி செய்யப்படும். எனவே யாருக்கு விருப்பம் இருக்குதோ இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். வாஹிர் தஅவானானில்.